யார் அது வராமலே லைக் போட்டது? எந்த நல்ல உள்ளம் அது? காலையிலே லைக் டன். சண்டைக்காரா? ஓகே ஓகே சண்டைக்காரா. காஃபி குடிச்சாச்சா? என்ன பண்ணுறீங்க? ரெண்டாவது லைக் யாரு? கார்த்திக் வணக்கம் அக்கா. வணக்கம் கார்த்திக், எப்படி இருக்கீங்க? எந்த Karthik? Tamil Selvan good morning. Good morning. Good morning. இன்னைக்கு Sunday, happy Sunday. Like done. Okay. Karthik எந்த ஊர்? விஜி என்ன பண்ணுற அப்புறம்? ஏய் நீ சேனல்லாம் வச்சுருக்கேன்னு சொல்லவே இல்லை என்கிட்ட. Nellai Karthi, okay okay okay. நல்லா இருக்கீங்களா? நலமா அக்கா? நலம் நலம் நலம். நான் சூப்பராக இருக்கேன். ஓ சூப்பர் சூப்பர். நான் சேனல் வச்சுருக்கேன்னு சொல்லவே இல்லை. யதார்த்தமாக வந்து பார்க்குறேன், எல்லோரும் பேசிகிட்டு இருக்கீங்க. யார் அது இன்னொரு லைக் போட்டிருக்கிறது? நினைக்காத நேரம் இல்லை காதல் போ லைக் போட்டுட்டு போயாச்சா? ஓகே. வீடியோஸ் வருதா கார்த்தி? வீடியோக்கு லைக் போட்டிங்களா? வீடியோலாம் உங்களுக்கு காட்டுதா? Hi Saravana, hi hi. Like thank you. Sadaiyandi, இன்னும் நீங்கள் இந்த பேரை மாற்றாம தான் சுற்றிட்டு இருக்கீங்களா? சடையாண்டி சார். இஞ்சி அது சும்மா தாங்க போல், போர் அடிக்கும் போது மட்டும் லைவு போடுவோம், அவ்வளோதான். ஆமாம், நானும் போயிட்டு நானும் போயிட்டு லைவு சாப்டர் எடுத்து போய் பார்த்தேன் உங்களோட அந்த சேனலில். இது ரெண்டாவது லைவு போலயே. ஃபஸ்ட் லைவு எப்போயோ போட்டிருக்கீங்க, இது ரெண்டாவது லைவு. பார்த்தேன் பார்த்தேன் நான். சரி சரி. அது யார், உங்கள் ஃப்ரெண்டா அவங்க?
நான் இந்த டிபி வச்சு தான் வந்தேனே, யார்ரா இது எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே அப்படின்ட்டு பார்த்தேன். அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சிச்சு. எல்லாம் தூங்கிட்டு இருப்பாங்க, அதான் யாரும் இல்லை லைவ்ல. நான் நீ வரியா சொல் விஜி, நம்ம டெய்லி லைவ் போடலாம். ம் ஏன்னா நீயே டே நீயே லைவ் போட்டுக்க, சேர்ந்து லைவ் போடக்கூடாது. அவங்க சேனல் ஆரம்பிச்சிருக்காங்களா? தமிழ் எல்லாம் போயிட்டீங்களா? இப்போதான். ஹாய் ஹாய் சேகர், ஹாய் வாங்க சேகர், குட் மார்னிங், காலை வணக்கம். என்ன பண்ணுறீங்க? ஓ அப்ப நீ வரமாட்டியா நீ? ஏமா நானே என்னைக்காவது தான் லைவ் வரேன். Good morning, good morning. வீடியோஸ்ல எல்லாம் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, பார்த்தேன், ரிப்ளை கொடுக்குறேன் எல்லாருக்கும். கோச்சிக்காதீங்க, கொஞ்சம் டைம் இல்லை, ரிப்ளை கொடுக்குறேன். இன்னைக்கு என்ன சண்டே பிளான் வச்சுருக்கீங்க எல்லாரும்? இன்னைக்கு தான் எல்லாருமே வந்து ஃப்ரீயாக இருப்பீங்க, அதனால என்ன பிளான்? யார்ரா அமைதியாக பார்த்துட்டு இருக்கிறது? யார்ரா இந்த மனுஷன்? உங்கள் திருமுகத்தை ஒரு முறையாவது காட்டுங்க. வரேன் சேகர், நெக்ஸ்ட் லைவ் வரேன், ஓகேவா? சரி சரி விஜய், அட்ரஸ் சொல்லு, வீட்டுக்கு வரேன், பிரியாணி செஞ்சு கொடு. அது சரி. ம் நீங்கள் செஞ்சு கொடுங்க எனக்கு. வெறும் கிளி நிறையா இருக்குது எங்கள் வீட்டை சுற்றி, அதான் ஒரே சத்தமாக இருக்குது. நினைக்காத நேரம் காதல்.
லைக் போடுறவங்க யாருன்னு தெரிஞ்சால் தானே பேசலாம். பாத்தியா விஜி பிரியாணின்னு சொல்கிறேன். இன்னைக்கு சண்டே தான் நீ பிரியாணி கேட்டுட்டு இருக்க காலையிலேயே. இப்போ தான் புரியுது. காலையிலே பிரியாணி கேட்குறானே என்னான்னு யோசிக்கிறேன். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, அப்போ நான் பிரியாணி தான் கேட்பான். ம் அதான் அதான் தெரியுது. பிரியாணி பிரியாணி காலையில என்ன பிரியாணி நினப்புலே எந்திரிப்பியோ? எட்டாவது like done. Okay okay Sekar, daily live வாங்க சரியா? எங்கே இருக்கீங்க? கேரளாவில் தானே இருக்கீங்க? இப்போ எங்கே இருக்கீங்க சேகர்? கரெக்டாக ஊர் பேர் சொல்லிட்டேனா? ம் நாங்கள் டெய்லி லைவ் தான் வரோம், உங்களை தான் காணலை. அது சரிதான், அது உண்மைதான், அது உண்மைதான். நீங்கள் டெய்லி லைவ் வரீங்க, நான் தான் வர்றதில்ல. இனிமேல் நானும் வரேன், நீங்களும் வாங்க. ஆமாம் சார், டெய்லி லைவ் வாங்க. ஒரு டீ தராது விஜி. கண்டிப்பாக கொடுக்க மாட்டேன், உனக்கு கொடுக்க மாட்டேன். கேரளாவில் இருக்கேன், இப்போ தான் வந்தேன் ஜஸ்ட்டு துபாயிலிருந்து. ஓ அப்படியா, ஓகே ஓகே சேகர். கேரளாவில் இருந்தீங்க, இப்போ தான் வந்தேன், துபாயில் இருந்தா? என்ன சொல்கிறீங்க? நேற்று யாரோ துபாய்னு சொல்லிட்டு இருந்தேன்னா இப்போ கலாய்க்கிறீங்களா எல்லாரும்? லைக் மட்டும் போட்டுட்டு எல்லாம் போயிடுறாங்க. சூப்பர். ஹை துபாய் மாப்பிள்ள. ஆமாம் ஆமாம். நினைக்காத நேரம் இல்லை இன்னைக்கு நானும் சிக்கன் தான் எடு, சிக்கன் இல்லைனா மட்டன் ஏதாவது எடுத்து ஏதாவது பண்ணலான் இருக்கேன். கோழிக்கறி குருமா வச்சு தரவா அப்படின்று. கம்பெனி டூர் ஒரு வாரம். ஓஹோ, சரி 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 சரி. அப்போனா என்ஜாய் என்ஜாய் பண்ணுங்க, என்ஜாய்.
ம், காத நேரம் ஏன்னா யாரையுமே காணோம் லைவ்ல. உங்கள் கம்பெனியில் அதெல்லாம் அழைச்சிட்டு போகிறாங்க. மற்ற இதுலலாம் அதெல்லாம் கிடையவே கிடையாது. வந்தியா வேலையை பார்த்துட்டே உட்காந்து இங்கேயே அப்படின்னு. அப்படி என்ன கம்பெனி? எங்கே ஒர்க் பண்ணுறீங்க நீங்கள் சேகர்? நிக்காத நேரமில்லை தந்தது. Hi Arivu, hi hi, hello, good morning. Tea coffee குடிச்சிங்களா? நீங்கள் குடிச்சிங்களா அறிவு? என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? அறிவு கரெக்டாக நம்ம லைவ் வந்துடுவாங்க. அறிவு இல்லாத ஒரு லைவா? எல்லாரும் கோழிக்கறி எடுக்க கிளம்பிட்டோம், கோழிக்கறி குருமா வைக்க. ஆ okay okay, super super. ஆமாம், சண்டே லீவு தானே இன்னைக்கு உங்களுக்கு? கேக்ரன் மேக்ரன் கம்பெனி விஜய். நீ என்ன ஒர்க் பண்ணுற சண்டைக்காரன்? கேரளா. ஆ அது தெரியுது தெரியுது எனக்கு. எல்லாரும் கோழிக்கறி எடுக்க கிளம்பிட்டாங்க. நான் இன்னைக்கு என்ன எடுக்கிறதுன்னு தெரில, பார்ப்போம். கொஞ்சம் லேட்டாக லைவ் போட்டிருக்கலாமோ? யாருமே வரல. சின்ன சின்ன கூட்டுக்கு சொர்க்கம் எனக்கு அது என்ன சொல்ல நானே பூச்சி கூட்டத்துக்கு ஆல் மெசேஜ் கொடு. கொடுத்துட்டு தான் இருக்கேன். ஆல் மெசேஜ் கொடுத்துட்டு தான் இருக்கேன். லைவ் வரல இடையிலனாலே அது அப்படி தான் கொஞ்சம் இதாகிடும். அப்புறம் ஃபஸ்ட்லேருந்து நம்ம அந்த லைவை கொண்டு வரது கொஞ்சம் கஷ்டம்தான். Hi Sundar, hi hi, good morning. என்ன பண்ணுறீங்க? காலை வணக்கம். காலை வணக்கம்.
ம், காத நேரம். நலமா? நலம் நலம் நலம். இப்போ தானே சொன்னீங்க கோழிக்கறி குருமா வச்சு தரட்டா என்று. அப்படிதான் சொல்லுவோம், ஆனால் யோசிப்போம் என்ன வைக்கலான்ட்டு காலையிலே யோசிச்சு தான் முடிவு பண்ணுவோம். குருமா வைக்கிறத விட வேற ஏதாவது பண்ணால் நல்லாயிருக்கும். குருமா தான் எல்லாத்துலேயும் வைக்கலாமே. ஜாஸ்தியாக லைவ் வரமாட்டேங்கிற, ஏன் நேரமே இல்லை சுந்தர். டைம் கிடைக்கும் போது கண்டிப்பாக லைவ் வரேன், சரியா? கொடுக்க மாட்டீங்க, அதனால் நாங்கள் கோழிக்கறி எடுத்து குருமா வச்சு சாப்பிட்றோம். அதையே செஞ்சிருங்க சேகர், இதுதான் correct. Good morning Venkatesh Raja, hi. Coffee கப்போட வருது, வாங்க வாங்க வாங்க. என்ன ஃபேஸ் காமிக்க மாட்டேங்களா விஜி? காமிப்பேன் காமிப்பேன், காமிக்காம என்ன பண்ண போகிறேன்? ஹாய் சுந்தர் ப்ரோ, இங்கேயே கடைசி வரைக்கும் இருந்தால் விஜி எல்லாருக்கும் பிரியாணி வாங்கி தரேன். ஏ நான்லாம் சொல்லலடா, அவன் அவன் பேச்ச நம்பாதீங்க. நீங்களாம் எதுவும் இருந்தால் வாங்கி கொடுத்துருப்பாங்க. நீ எப்படியும் டெய்லி லைவ் வர மாதிரி பேசக்கூடாது. லைக் போட்டிங்களா வெங்கடேஷ் ராஜா? யோசிச்சுட்டு கடைசியாக ரசம் வச்சிருவீங்க. ஐயோ சில நேரம் அதெல்லாம் நடந்திருக்கு சேகர், உண்மைதான் அது. யோசிச்சு யோசிச்சு பார்த்துட்டு ஆமாம் என்ன சிம்பிளாக பண்ணிட்டு அப்படியே உட்காந்துடுறது. ஹாய் ஹலோ ஹாய். ஃபேஸ் தெரியல, ஃபேஸ் நான் வைக்கலங்க அறிவு. உனக்கு வாழ்கிற ஆசை இல்லையா ப்ரோ? விஜய ஃபேஸ் காட்ட சொல்கிறேன். டேய் போடா நீ. உனக்கு என்ன தெரியும்? அவங்களுக்கு தான் தெரியும் என்னோட அருமை என்னன்னு, என்னோட அருமை பெருமை என்னன்னு. இப்போ எங்கே இருக்க? தமிழ் பொண்ணா இல்லை கேரளா பெண் குட்டியா? இல்லை இல்லை, நான் இங்கே ஒரு இடத்துல இருக்கேன், அதெல்லாம் சொல்ல மாட்டேன். ஹாய் ஹாய் பாலாஜி, வணக்கம். என்ன பண்ணுறீங்க? Good morning.
காலையிலே இவனுக்கு வேற வேலை இல்லை, அதான் என்னை திட்டிக்கிட்டு இருக்கான். உங்கள் திருமுகத்தை ஒரு முறையாவது காட்டுங்க. சமயம் இருங்க சேகர், நீங்கள் வேற கலாய்க்காதீங்க காலையிலேயே. பாலாஜி லைக் போட்டிங்களா? உன்னை நினச்சிட்ருக்கேன் விஜி. அப்படியா, லைக் போட்டிங்களா? வீடியோலாம் பார்த்துட்டு கமெண்ட் பண்ணவே மாட்டேறீங்க. கமெண்ட் பண்ணால் தான் தெரியும் யார் யார் பார்த்துருக்கீங்க அப்படின்னு. Like done. Okay Sekar bro, அவ்வளோதான் சோலி முடிஞ்சிச்சு. எதுக்கு? அப்போ நான் வெயிட்டிங் பிரியாணிக்காக. நான் என்ன முடிவு பண்ணலை. பிரியாணி பிரியாணி எனக்கே பிரியாணி ஆசை வந்துடும் போலையே. சொன்னால் என்ன, இப்போ உன்னை தூக்கிட்டா போக போகிறேன். நான் இங்கே தான் இருக்கேன், தமிழ்நாட்டில் இருக்கேன். சொல்லக்கூடாது, அதெல்லாம் ஒரு சர்ப்ரைஸ்ன்னு தான் நினச்சேன். இப்படிலாம் கேட்டால் என்ன பண்ணுறது? நினைக்காத நேரம். பாலாஜி ப்ரோ, பன் டைமில் ரொம்ப நேரம் நிற்காதீங்க, சளி பிடிக்கும். எங்கே நிற்கிறாரு அவரு? அதுதான் நான் உன்னை நினச்சிட்டு இருக்கேன்னு சொன்னதுக்கா? ஐயோ, இவன் டைமிங்க்கு என்னதான் சொல்கிறதுன்னு இல்லை. நாகப்பட்டினம். ஆமாம் ஆமாம், நாகப்பட்டினம் தான் இந்த சண்டைக்காரன் நாகர்கோவிலான்னு கேட்குறான் என்னை நேத்தி. ஒரு ஊர் பேர் கூட தெரில உனக்கு. நான் நாகப்பட்டினம்னு சொல்லியிருக்கேன், அவன் நாகர்கோவில் விஜிங்கிறான். என்னத்த சொல்கிறேன் நான்? நிற்கா நிற்காதீங்க இல்லை, நினைக்காதீங்கன்னு சொன்னேன். சரி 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 சரி. ஆமாம் ஆமாம் ஆமாம். இங்கெல்லாம் பனி இல்லை, இங்கெல்லாம் வெயில் ஆரம்பிச்சிருச்சு. உங்கள் ஊரில் வேணால் பனி பெய்யலாம், இங்கெல்லாம் செம வெயில் இனிமே. என்ன சொல்கிறீங்க பாலாஜி? ஓகே, புரியல எனக்கு. முன்னாடியை விட இப்போ கொஞ்சம் சதை போட்டு குண்டா அழகா இருக்கேன். ஐயோ, எனக்கு வேற பயமா இருக்கு. நானே கொஞ்சம் குண்டாதான் ஆயிட்டேன், அது எனக்கு தெரியுது. ஐயோ, இதை கேட்கும் போதே பயமா இருக்கு எனக்கு, குண்டாயிட்டேன்னு சொல்றது.
குண்டு குண்டா ஆனால் என்ன ஆகுறது? அப்புறம் உருட்டி தான் என்னை தள்ளி விடணும். அது வேற பயமாக இருக்குது. எல்லாரும் அதையே சொல்கிறாங்க. Missing you Viji, missing missing தான் மிஸ்ஸிங் தான். செல்வகுமார், சங்கீதா எப்படி இருக்கீங்க? எங்கே போனீங்க? ஏன் செல்வகுமார் உங்கள்கிட்ட எத்தனை தடவை சொல்லியிருக்கேன், என் பேர் சங்கீதா இல்லைங்க, என் பேர் விஜிங்கன்னு. சேனல் நேம்லேயே இருக்குது. எப்போ வந்தாலும் சங்கீதா சங்கீதாங்கிறீங்களே, அந்த சங்கீதா யார் செல்வகுமார்? கொஞ்சம் சொல்லுங்க. இல்லை இவ்வளவு உடம்பு இருக்கணும் செல்லம். அப்படியா சுந்தரம் ப்ரோ, நீங்கள் நினச்சாலும் தூக்க முடியாது. ஜேசிபி வேணும் தூக்கலாம். போடா. உன்னை பார்க்க ஆசையாக இருக்குது விஜி. அதான் வீடியோலாம் வரல பாருங்க, இதெல்லாம் இருக்கிறே, அதான் பாருங்க பாருங்க. செல்வகுமார் சிரிக்காதீங்க. இந்த சங்கீதா யாருன்னு சொல்கிறீங்க. சங்கூதுர வயசுல சங்கீதா யாரு மொத அதை சொல்லுங்க. எப்போ வந்தாலும் கமெண்ட்ல கூட சங்கீதா என்ன பண்ணுற, சங்கீதா இது உனக்கே ஓவரா தெரிலையா, சங்கீதா நல்லா இருக்கியா, இப்படியே தான் கேட்குறீங்க. சங்கீதா யாருன்னு எனக்கு தெரிஞ்சானோ உங்கள் ஒய்ஃபா? சரி. ஐயோ பாலாஜி, நான் ஈவினிங் லைவ் வருவேன், அப்போ பார்க்கலாம். சிரிக்காம சங்கீதா யாருன்னு சொல்லுங்கப்பா. சங்கீதா யாருன்னு எனக்கு தெரிஞ்சாகணும் இப்போ. எப்போ வந்தாலும் சங்கீதா சங்கீதாங்கிறீங்க. பாலாஜி அதுக்கப்புறம் ஆசைப்படக்கூடனே இருக்க மாட்டோம். It's very wrong bro. இல்லை முழு அட்ரஸ் கொடுத்தால் தூக்கிடலாம் நண்பரே. ஆமாம் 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 ஆமாம், தூக்கலாம் தூக்கலாம். கலாய்ச்சிட்டு இருக்காங்கப்பா காலையிலேயே. நான் கேட்கறதுக்கு பதில் வரல. செல்வகுமார் சிரிச்சிட்டு இருக்காரு அவரே. நம்ம ஐயோ எல்லா லைவுக்கும் போறதுனால எங்கேயோ சங்கீதான்னு கூப்பிட்டதை இங்கே வந்து சொல்லிட்டோமேன்னு நினச்சிட்டு இருக்காரு. அது என்னோட எக்ஸ் லவ்வரோட பேரு. அட பாவி மனுஷா. ம் ம். அதனால தான் உங்களுக்கு அந்த பேர் மறக்க மாட்டேங்குது. என்றைக்குமே வந்து லவ்வரோட பேரும் மறந்துடும், ஒய்ஃபோட பேர் கூட மறந்துடும். நான் எக்ஸ் லவ்வரோட பேரும் மறக்காதுங்க. அதனால தான் நீங்கள் மறக்க மாட்டேறீங்க. கொஞ்சம் மறந்து வாங்க. ஓகே விஜி, நான் கூப்பிடுறேன்னு. ஓகே, அப்போ தெரிஞ்சுதான் அவ்வளோ நாள் கூப்பிட்டுட்டு இருந்தீங்களா சங்கீதா சங்கீதான்னு? எல்லா கமெண்ட்லேயுமே சங்கீதான்னு தான் வருது உங்களோட ஐடியிலேருந்து.
அப்புறம் விஜய் எப்படி இருக்கிற? நான் நல்லா இருக்கேன். நீங்களாம் எப்படி இருக்கீங்க? நீங்களாம் சந்தோஷமாக இருங்க, ஹாப்பியாக இருங்க, கவலைப்படாதீங்க. வேறு என்ன சொல்கிறது, ஜாலியாக இருங்க, லைஃப்பை ஜாலியாக கொண்டு போங்க. இன்றைக்கி உள்ள நிலமை நம்ம லைஃப்பில் எப்போதும் இருந்துராது. லைஃப்பில் நிறைய மாற்றங்கள் இருக்குது, நிறைய சந்தோஷங்கள் இருக்குது. அப்புறம் அதனால் இன்றைக்குள்ள நிலமை இப்படியே இருந்துரும்னு நினச்சி யாரும் எதையும் நினச்சி கவலைப்படாதீங்க. ஓகேவா? அப்புறம் அதான் ஒரு விஷயம். அட்ரஸை தூக்கி என்ன பண்ண போகிற சுந்தர் ப்ரோ? விஜயை தூக்குனா கூட பரவாயில்ல, நீ வந்து அட பாவி, உனக்கு எப்படிலாம் போகுது பாரு. விஜய் அது எப்படி மறக்க முடியும்? ஆமாம் ஆமாம் ஆமாம். நல்லா சாப்பிட்டு இன்னும் கொஞ்சம் குண்டா ஆகணும் நீ. ஆ யார்? நான் ஏற்கனவே இப்போ அப்படி தான் இருக்கேன்னு தோணுது. எல்லாரும் அதையே வேற சொல்கிறாங்க. எனக்கே தெரியுது. எப்படின்னா முன்னாடி வந்து கேமராவில் ஒரு இப்போ கேமராவில் ஒரு ஃபோட்டோ எடுத்தோம்னா ஜப் அப்படியே ஒரு மாதிரி எப்போதும் எடுக்கிறது தெரியும். ரொம்ப நாள் கழிச்சு ஒரு செல்ஃபி எடுத்து பார்க்குறேன் என்னையே நான், கண்ணம்லாம் குண்டு குண்டாக இருக்குது. ஐயையோன்னு அப்போ தான் எனக்கே தெரியுது. அது உண்மைதான். ஆனால் உடம்ப குறைக்கணும். ம் காதலே எப்படின்னா நம்ம உடம்பு ஏறிடுச்சுன்னா குறைக்கிறது ரொம்ப கஷ்டம். அதனால இப்போலேருந்தே அதை இது பண்ணிக்கணும். ஏன்னா யாரையுமே இல்லை, வந்துட்டு எல்லாரும் போயிட்டாங்களா? ஆமாம் ஆமாம், கேமரா ஃபுல்லாக இருக்கியோ போயிட்டா. ஆமாம், கரெக்டு கரெக்டு. முன்னாடிலாம் ஒரு மாதிரி தெரியும், இப்போ எல்லாம் குண்டா இருக்கிற மாதிரி ரொம்ப இதாக இருக்குது. உண்மைதான் அது, கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டீங்க. அதனால எனக்கே பயமாக இருக்குது ஃபோட்டோ எடுக்க. முகத்தை காட்டு, முகம் காட்ட முடியாது. ஹாய் ஹாய் வைரம் சார், எப்படி இருக்கீங்க? விஜி எங்கே போனீங்க? எங்கேயும் போல, இங்கே தான் இருக்கேன் வைரம் சார். நீங்கள் எப்படி இருக்கீங்க? லைக் பன்னெண்டு, ஓகே. உங்களை நான் பார்ப்பேன், ஆனால் நம்ம லைவ் போடாதனால தெரியல. என்னோட மெசேஜை படி, படிச்சுட்டு தான் இருக்கேன் பாலாஜி.
நினைக்காத நேரம் இல்லை காதல். ஆ சோ ஆகலை போல உனக்கு. ஆமாம் ஆமாம். சரி, நான் போயிட்டு ஒரு பதினோரு மணிக்கு லைவ் வரேன் மறுபடியும். ஓகேவா? ஓகே, பாய். லைவ்ல யார் இருந்தாலும் பாய். ஏன்னா இப்போ வியூஸ் போகல. நான் ஒரு பத்து மணி பதினோரு மணிக்கு லைவ் வரேன். பாய்.